பொதுவாக ஜோதிடத்தில் நம்மளுடைய ஆயுளை பற்றி நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமாக தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் அதை தெரிஞ்சுக்கிறது நல்லதா கெட்டதா அப்படின்னா அதை தெரிஞ்சுக்கிறது நல்லது இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் எப்பெல்லாம் நமக்கு ஆபத்தான சூழ்நிலைகள் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது கண்டிப்பாக அவசியம் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு எப்போ ஆயுள் பாவம் எப்போ வரையும் இருக்குங்க அப்படின்னு சொல்லி யாராவது கேட்குறாங்கன்னா அதை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் எப்பெல்லாம் நான் கவனமாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும், ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, ஏதாவது கண்டங்கள் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்கன்னா அது ஆரோக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தில் சில நிகழ்வுகள், சில லக்னங்கள், சில நட்சத்திர புள்ளிகள் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. இந்த நேரம் மரணத்திற்கு ஒப்பான கண்டங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்கிறது உண்டு. அப்படி அந்த மரணத்திற்கு ஒப்பான காலங்கள் இருக்குது அப்படிங்கிறப்போ அந்த நேரம் எப்பெல்லாம் கவனமாக இருக்கணும், எப்படியெல்லாம் கவனமாக இருக்கணும், என்னென்ன பிரச்சனைகள்லாம் அங்கே ஏற்படும் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமாக நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா சில லக்னங்கள் போகும்போது, சில நட்சத்திர புள்ளிகள் இயங்கும்போது அவங்க வாழ்க்கையில் ரொம்பவே கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள். இன்னும் ஒரு சிலருக்கு பிரச்சனை எங்கேருந்து வருதுன்னே தெரியாது, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் எந்தெந்த காலகட்டங்கள்லாம் நமக்கு ஏற்படும், எப்பெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றின ஒரு விழிப்புணர்வை தரக்கூடிய ஒரு பதிவு தான் இது. பொதுவாக ஒருத்தருக்கு மேஷ லக்னம் போகுது அப்படின்னா அந்த ஜாதகருக்கு எதிர்பாராத சில நிகழ்வுகள், திடீர் திடீர்னு ஏற்படக்கூடிய ஒரு விபத்துக்கள் அல்லது அவமானங்கள், பிரச்சனைகள், விபரீதமான சிந்தனைகள் அப்படின்லாம் ஏற்படும். அதே மாதிரி எதிர்பாராத நிறைய இன்சிடெண்ட் அப்படிங்கிறது இவங்களுக்கு தேடி வரும்.